இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நன்னாரி கிழங்குனுடைய அதனுடைய செடி கொடி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், இலை இப்படி தான் இருக்கும். இந்த கிழங்கை நோண்டுனீங்கன்னா நான் ஏற்கனவே பாக்கெட்டில் வச்சு காட்டினேனே அந்த மாதிரி இருக்கும். இப்போ எல்லாம் அந்த மழை சீசன் அப்படி தொடங்குற ஒரு இதனால் அப்படி மெல்ல மெல்ல கருத்த பூமியில் அப்படியே பாருங்கள், அப்படி மெல்ல மெல்ல அங்கங்கேயும் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை வீடியோவாக காமிக்கணும், அதில் பதிவில் இந்த இலையினுடைய வடிவத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இதை உங்களுக்கு இப்போ நான் எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த இதை எங்கே கண்டாலும் நீங்கள் விடக்கூடாது. இதனுடைய மகத்துவம் நிறைய சொல்லியிருக்கேன். இது ஒரு எய்ட்ஸ் நோய்க்கு கூட ஆயுளை நீட்டிக்கக்கூடிய, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அருமருந்து, திருமருந்து, இறைவனுடைய மிகப்பெரிய படைப்புன்னு சொன்னால் அது நன்னாரி. அதுக்கு அடுத்து நோனின்னு சொல்லுவாங்க. அது இங்கே இல்லை, அதனுடைய ஜென்மஸ்தலம்லாம் ஆப்கானிஸ்தான், அமெரிக்கா. அது எல்லாம் பெரிய ஹை ரேட்டில் போய்கிட்டு இருக்கு. நம்ம நாட்டுக்கெல்லாம் அது விற்பனைக்கு வரல. ஒன்று ரெண்டு பேர் மா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நானும் அதை வாங்கி பயன்படுத்தியிருக்கேன். நோனி காட்டுறதுக்கு இல்லை, அது கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, தப்பு இல்லை. ஆனால் இந்த நன்னாரி கிழங்கை நீங்கள் இந்த இலை கிடைச்சா பறித்து சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். இந்த கிழங்கை கிடைச்சா பறித்து காய வச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் உங்களுடைய உடம்பில் அதாவது ஒரு பலகீனம், ஒரு சோர்வு தெரியுதோ அப்போல்லாம் நீங்கள் இதை ஜூஸாக அடித்து நீங்கள் பாலில் கலக்கி குடிக்கலாம், அல்லது சாதாரணமாகவே மென்று திங்கலாம் பச்சையாக இருந்துச்சுன்னா. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு விஷயம். இந்த நன்னாரியில் ஏகப்பட்ட மகத்துவம் அடங்கியிருக்கு, பேர்லேயே இருக்குது விஷயம். ஆனாலும் நம்ம இதெல்லாம் தேடுறதில்ல. இருந்தாலும் ஒன்று ரெண்டு விஷயங்களை என் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறைவன் எனக்கு கொடுத்த கடமையை நான் செம்மையாக செய்கிறேன். நீங்கள் உண்மையாக பாருங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.